بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إلى جميع الإخوة والأخوات، أقدم لكم تحياتي المحبة والمباركة. اليوم نجتمع باسم الله القدوس سبحانه وتعالى، ونبدأ بذكره وتمجيده كما ينبغي أن يذكر ويمدح، فهو سبحانه وتعالى الغفور الرحيم. نحمد الله ونشكره على جميع رسله وأنبيائه، وخاصة خاتم الأنبياء نبينا الكريم محمد صلى الله عليه وسلم، الذي أرسل بالهدى ودين الحق ليظهره على الدين كله. نسأل الله أن ينزل عليه وعلى آله وصحبه أجمعين السلام والبركات، وأن يوفقنا جميعا للعمل بسنة نبينا محمد صلى الله عليه وسلم، والتمسك بكتاب الله العزيز، ليكون لنا هدى ونورا في حياتنا. نسأل الله أن يجمع كلمتنا ويوحد صفنا ويثبت أقدامنا على طريق الحق، وأن يجعل هذا الجمع المبارك سببا في تقوية أمتنا الإسلامية في كل مكان. والسلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ்வின் பரிசுத்தமான பெயரில் நாம் தொடங்குகிறோம். அவரை நாங்கள் புகழ்கிறோம். அவர் புகழப்பட வேண்டியபடியும் மகிமைப்பட வேண்டியபடியும் நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அனைத்து மகத்தான தூதர்களுக்கும் சாந்தி மற்றும் ஆசீர்வாதம் வேண்டுகிறோம். எங்கள் பிதா ஆதம், எங்கள் பிதா இப்ராஹீம், மூசா அலைஹி வசல்லம், ஈசா அலைஹி வசல்லம், அவரது தாய் பரிசுத்த கன்னி மரியம் அலைஹி வசல்லம் மற்றும் அவர்களிலேயே இறுதியாக வந்த மகத்தான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் என்பவர் மேலும். இப்போது நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இஸ்லாமிய ஒளிபரப்பு வலைத்தளத்தின் இஸ்லாமிக் பிராட்காஸ்டிங் நெட்வொர்க் ஸ்டூடியோவிலிருந்து, என் சொந்த தீவு ட்ரினிடாட் இலிருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உலகில் நீங்கள் எங்கு இருந்தாலும் அமைதி உங்களோடு இருப்பதாகட்டும்.
بعد أعوذ بالله من الشيطان الرجيم. فإذا قرأت القرآن, and when you recite the Quran, جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا.
இது சூரத்து இஸ்ரா.
Yes, this is Surah Al-Isra.
நீங்கள் Quran ஓதும்போது நாம் உங்களுக்கும் ஆகிரத்தை நம்பாத தெய்வமில்லாத உலகத்துக்கும் ஒரு ஹிஜாப், ஒரு திரை, ஒரு பிரிப்பை நாங்கள் வைக்கிறோம். அது உங்களை மூடிவிடும். இதுதான் Quran ஓதுவதால் கிடைக்கும் பயன். கடந்த காலங்களில் முழுமையாக ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை Quran ஐ ஓதிக்கொண்டிருந்த நீங்கள் இப்போது இன்று மாஷா அல்லாஹ் நீங்கள் பயப்படவில்லை. உங்கள் உள்ளத்தில் ஒரு தைரியம் இருக்கிறது. இந்த Quran உங்களை பாதுகாக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். இரண்டாவது, அல்லாஹ் உங்களுக்கு மரணம் எழுதி வைத்திருந்தால் நீங்கள் மரணத்தைப் பற்றி பயப்படாதீர்கள். மரண பயத்தை உங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றுங்கள். அப்போதுதான் நீங்கள் தெளிவாக சிந்திக்க முடியும். உங்கள் உள்ளம் மரண பயத்தில் சிக்கிக் கொண்டால் நீங்கள் தெளிவாக சிந்திக்க முடியாது. நீங்கள் சரியாக நடக்கவும் முடியாது. மரணம் வந்தால் ஜாஹிலாக, அறிவில்லாதவராக நீங்கள் இறந்து விடுவீர்கள். உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதை குலைக்க முடியாத நம்பிக்கை. அதை எந்த ஒரு விசையும் அசைக்க முடியக்கூடாது. வாழ்க்கையும் மரணமும் அல்லாஹ்வின் கைகளில்தான் உள்ளது. அவர் வாழ்க்கையை தருகிறார். அரசு வாழ்க்கையை தர முடியாது. வாஷிங்டன் வாழ்க்கையை தர முடியாது. அவர் வாழ்க்கையை தருகிறார். அவர் மரணத்தையும் கொள்கிறார். அதனால் எவ்வளவு பரம பாக்கியம் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் பரம பாக்கியமுடையவர். அல்லாஹ் தான் வாழ்க்கையை கொடுக்கிறார். அல்லாஹ் தான் மரணத்தையும் தருகிறார். அதனால் நமக்கு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றால் நாம் சமர்ப்பிக்கிறோம். நாம் சொல்லுகிறோம், இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுக்கே நாம் சொந்தம். அவரிடம்தான் நாம் திரும்பிச் செல்லுவோம். அவ்வளவுதான். எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவருடைய வார்த்தைகளில் என்னும் ஞானத்தை பாருங்கள். அவர் சொன்னார், அல்லாஹ்வை நம்புங்கள், ஆனால் உங்கள் ஒட்டகத்தை கட்டவும் மறக்காதீர்கள். நீங்கள் இதை செய்தீர்களா? கேட்டீர்களா? அவர் சொன்னார், அல்லாஹ்வை நம்புங்கள், ஆனால் ஒட்டகத்தை கட்டுங்கள். அதனால் ஆம், நாம் மரண பயத்தை உள்ளத்திலிருந்து நீக்குகிறோம். நமக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. வாழ்க்கையும் மரணமும் அல்லாஹ்வின் கைகளில்தான். ஆனால் அதனால் நீங்கள் கவனமில்லாமல் நடக்கலாம் என்று அர்த்தம் கிடையாது. இல்லை, இல்லை, நீங்கள் சரியான கவனத்தோடு நடக்க வேண்டும். மிதமான பாதுகாப்பு, நியாயமான முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறார் சூரத்துல் கஹ்ஃபில்,
الكهف وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا. You
நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களை தவறாக வெளிக்காட்டக்கூடாது. அதனால் நியாயமான முன்னெச்சரிக்கை இருக்க வேண்டும். அதிகப்படியான முன்னெச்சரிக்கை வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள் பூட்டி வைக்கிறீர்கள், அனைத்து கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடுகிறீர்கள், கையுறை போடுகிறீர்கள், முகக்கவசம் போடுகிறீர்கள், பின்னர் ஒரு அறையின் மூலைக்குச் சென்று உட்காருகிறீர்கள். இல்லை, இல்லையே. உலகம் முழுவதும் வேதனை இருக்கும்போது அதைக் கண்டு பெரிய ஞானி கௌதம புத்தர் என்ன செய்கிறார்? அவர் சொல்கிறார், எல்லாமே துக்கமே, சுற்றிலும் துக்கம் நிறைந்திருக்கிறது. ஆனால் மதப்பண்புடன் வாழும் மக்கள் முதலில் தங்களுடைய உரிமைகளுக்கு முன்பாக மற்றவர்களின் உரிமைகளை கவனிக்கிறார்கள். உங்கள் அயலாளர் கஷ்டப்படுகிறாரா?
அவர் நோயுற்றிருக்கிறார், அவருக்கு சாப்பாடு கிடைக்கவில்லை. அப்படியிருந்தால் நீங்கள் வீட்டில் பூட்டி உட்காரப் போகிறீர்களா? இல்லை, ஒருபோதும் இல்லையே. நீங்கள் அல்லாஹ்வை நம்புகிறீர்கள், நீங்கள் உங்கள் ஒட்டகத்தையும் கட்டுகிறீர்கள். ஆனாலும் நீங்கள் தேவையுள்ளவர்களுக்கு உதவ தயாராக இருக்க வேண்டும். அதனால் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அறிவில்லாதவாறு நடக்க வேண்டியதும் இல்லை. தேவையுள்ளவர்களுக்கு சென்று உதவுங்கள். இப்போது நாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்திற்கு செல்லப் போகிறோம். இன்று காலை நமது மூன்றாவது தலைப்புக்கு. இப்போது ஒரு வீடியோ கிளிப் பார்க்கப் போகிறோம். இந்த ஹஜ் பற்றிய சொற்பொழிவு நான் சுமார் பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு முன்னால் கொடுத்ததோடு தொடர்புடையது. நாம் ஓரிரு நிமிடங்களில் திரும்பி விடுவோம். எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இது சஹீஹுல் புகாரியில் உள்ளது. அல்லாஹ் சொல்கிறார்,
Give me a chance, let me have some water.
It is in Sahih Bukhari. And Allah says, لَتُحَجَّنَّ الْبَيْتِ لَيُحَجَّنَّ الْبَيْتِ وَلَيُؤْتَمَرَنَّ.
மக்கள் தொடர்ந்தும் ஹஜ் செய்வார்கள் அல்லாஹ்வின் வீட்டுக்கு, Mecca வில் உள்ள கபாவுக்கே.
The people will continue to make the Hajj to the house of Allah, and people will continue to perform the Umrah to the house of Allah, the Kaaba.
மக்கள் தொடர்ந்தும் உம்ராவையும் செய்வார்கள் அல்லாஹ்வின் வீட்டுக்கு, அதாவது காபாவுக்கு.
<coughs> بَعْدَ خُرُوجِ يَأْجُوجَ وَمَأْجُوجَ. He
அப்படியே யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் வெளியே விடப்பட்ட பிறகும் அந்த ஹதீஸ் தொடர்ந்து சொல்கிறது,
goes on to say, لَا تَقُومُ السَّاعَةُ حَتَّى لَا يُحَجَّ.
அந்த இறுதி நாள், கியாமத் நாள் வராது ஹஜ் விட்டுவிடப்படும் வரை. இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் உள்ளது. மீண்டும் சொல்கிறேன், மக்கள் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்ய வந்து கொண்டே இருப்பார்கள், யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் வெளியே வந்த பிறகும் கூட. ஆனால் அந்த இறுதி நாள் வராது ஹஜ் விட்டுவிடப்படும் வரை. அந்த நாள் வந்துவிட்டால் ஹஜ் விட்டுவிடப்பட்ட நாளாக அது உறுதியாக நிரூபிக்கிறது. யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் ஒரு நேரத்தில் வெளியே விடப்பட்டு விட்டார்கள். நீங்கள் என்னை புரிந்து கொள்கிறீர்களா? நான் எதிர்பார்க்கிறேன் ஹஜ் விட்டுவிடப்படும் நாள் வரப்போகிறது என்று. சரி, ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் அந்த ஹஜ் எப்போது விட்டுவிடப்படும் என்று? சகோதரிகள் யாராவது பதிலளிக்கிறீர்களா? சரி, கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், ஹஜ் விட்டுவிடப்படுவதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? என் மனைவியும் பதிலளிக்கலாம். ஆம், Dajjal ஆட்சி செய்தால். சரி, இன்னும் யாராவது? அந்த பதில் எனக்கு பிடித்திருக்கிறது. மற்றவர்கள், நமக்கு தடுப்பு தடுக்கப்பட்டால் ஹஜ்ஜுக்கு செல்ல அனுமதி இல்லை என்றால், ஆம், எந்த பெரிய நிகழ்வு ஏற்படப் போகிறது அது ஹஜ்ஜை விட்டுவிட வைக்கும்? பெரிய போர். சரியாக, இஸ்ரேல் ஒரு பெரிய போரை நடத்தும் போது நீங்கள் காண்பீர்கள் ஒரு திடமான நிலப்பரப்பின் விரிவை, அந்த நாட்டின் பரந்த விரிவாக்கம். அதே சமயத்தில் அமெரிக்க டாலர் மீது தாக்கம், அது வீழும்.
உலகிலுள்ள அனைத்து காகித பணமும் வீழும். அமெரிக்க பொருளாதாரம் முற்றிலும் வீழும். பிறகு இஸ்ரேல் அமெரிக்காவை மாற்றி உலகின் ஆட்சி நாட்டாகிவிடும். அந்த பெரிய போர் உலக முஸ்லிம்களின் உணர்வுகளை வெகு தீவிரமாக தூண்டிவிடும். அந்த நேரத்தில் சவுதி அரசு ஹஜ்ஜை அனுமதிக்க முடியாது. ஏனெனில் அந்த ஹஜ் சவுதி அரசின் அடித்தளங்களை அசைக்கக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு புனை கதை சொல்லலாம், ஒரு வைரஸ் பரவியுள்ளது, அது பெரிய சுகாதார அபாயம் என்று. உலக சுகாதார அமைப்பிடம் ஒரு அறிவுறுத்தலுக்காக முயற்சி செய்யலாம். அதை வைத்து ஹஜ்ஜை நிறுத்தலாம். அடுத்த ஆண்டு மீண்டும் நிறுத்துவார்கள். இதுபோன்று தொடர்ந்தால் இறுதியில் ஹஜ் விட்டுவிடப்படும்.
which will witness the dramatic territorial expansion of the state, and then a concomitant. Concomitant means taking place at the same time. A concomitant attack on the U S dollar, and it collapses. And all the paper money in the world collapses. And the U S economy collapses. And then Israel replaces the United States as the ruling state in the world. That big war is likely to inflame the passions of the Muslims around the world to such a fever pitch that the Saudi government cannot allow the Hajj to take place, because such a Hajj would likely threaten the foundations of the Saudi state. And so they might use some cock and bull story about some virus, which is a great danger to health, and so, and get World Health Organization to issue an advisory, so, and then they suspend the Hajj. And then the next year they continue the <laughs> suspension until eventually the Hajj is abandoned. Hmm? And so this event,
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹ் அவ்வலுஹு வா ஆகிர்ஹு. நான் இந்த பயானை நடத்தியது இரண்டாயிரத்து நான்கில் இருக்கலாம் என நினைக்கிறேன். சான் பெர்னாண்டோவில் உள்ள ஜாமா மஸ்ஜிதில் இந்த பயானை நான் கொடுத்தேன். அது சூரத்துல் கஹ்ஃபை பற்றி ஒரு தொடர் பயானாக இருந்தது. அந்த Bayaan தொடரில் யாஜூஜ் மாஜூஜ் மற்றும் ஹஜ் பற்றி இந்த ஒரு கிளிப் இருந்தது. அந்த கிளிப்பில் நான் சொன்னேன், ஒரு வைரஸ் வந்துவிடும், அதை முதல் கட்டமாக ஹஜ்ஜை நிறுத்த ஒரு சரியான காரணமாய் பயன்படுத்துவார்கள். அந்த வைரஸ் காரணமாக ஹஜ்ஜை விட்டுவிடுவதில்லை. முதல் ஆண்டு நிறுத்துவார்கள், அடுத்த ஆண்டு மீண்டும் நிறுத்துவார்கள், அதற்கு பிறகு இன்னொரு நிறுத்தம். பல ஆண்டுகள் ஹஜ் நடைபெறவில்லை என்றால் அப்போதுதான் நாம் அதிகாரபூர்வமாகச் சொல்ல முடியும் ஹஜ் விட்டுவிடப்பட்டுள்ளது என்று.
இப்போது நான் அதை சொன்னபோது எப்படி ஒரு அதிரடி யோசனையாக இருந்தது, அதை மீண்டும் உங்களுடன் பகிர விரும்புகிறேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நான் எங்கு நிறுத்தினேனோ அந்த இடத்திலிருந்து தொடர விரும்புகிறேன். அந்த காலத்தில் நான் இளம் ஆளாக இருந்தேன். இப்போது நான் வயதானவன் ஆகிவிட்டேன். அந்த நேரத்தில் நான் சொன்னது ஒரு பெரிய போர் வரப்போகிறது என்பதே. கிறிஸ்தவ இறுதிக்கால கருத்தியல் கிறிஸ்டியன் எஸ்கட்டாலஜி மற்றும் யூத இறுதிக்கால கருத்தியல் ஜூவிஷ் எஸ்கட்டாலஜி இவை இரண்டும் அதை ஆர்மகெட்டான் அர்மகெடன் என அழைக்கின்றன. நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அல் மல்ஹமா அல் மல்ஹாமா என்று அழைத்தார். அந்த போரை பற்றிய தகவல்கள் நமக்குள்ளது, அவர்கள் அறியாதவை. உதாரணமாக, அந்த போரில் போர் செய்யும் நூறு பேரில் தொன்னூற்று ஒன்பது பேர் கொல்லப்படுவார்கள் என்று நமக்குத் தெரியும். அதனால் இது ஒரு சாதாரண போர் அல்ல. இது படையெடுப்பில் அழிவு விளைவிக்கும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் போராகவே அது இருக்க வேண்டும்.
War would be killed, and therefore this cannot be conventional warfare. This has to be warfare using weapons of mass destruction. Now then, that war
அந்த போர், the great வார், என்னுடைய கருத்துப்படி பாக்ஸ் அமெரிக்கானாவில் இருந்து பாக்ஸ் ஜுடைகாவிற்கு செல்லும் மாற்றத்தை கொண்டு வரும். அது இஸ்லாமிய உலகத்தில் உள்ள உணர்வுகளை தீவிரப்படுத்தும். சவுதி அரசை எதிர்த்து அந்த உணர்வுகள் வெடிக்கப் போகின்றன. ஏனென்றால் அவர்கள் Islam ஐ துரோகம் செய்தவர்கள். அவர்கள் யாஜூஜ் மாஜூஜின் முகவர்கள். அவர்கள் யூத கிறிஸ்தவ சயனிஸ்ட் கூட்டணியின் முகவர்கள். இவர்கள்தான் சவுதி அரேபியாவை ஆள்கிறவர்கள். அதனால் அந்த பெரிய போருக்குப் பிறகு சவுதி அரசு மிக ஆபத்தான சூழ்நிலையில் நுழையும். அந்த போர் நடந்த பிறகு நடைபெறும் ஹஜ் சவுதி அரசின் வீழ்ச்சியை கொண்டு வந்துவிடும். எனவே இது எனது பகுப்பாய்வு. அவர்கள் ஹஜ்ஜை முதல் கட்டமாக நிறுத்த முயற்சி செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். பிறகு அது நிறைவாகவே விட்டுவிடப்படும். பெரிய போர் இன்னும் நடைபெறவில்லை. அதனால் இதுதான் எனது டைம்லைன். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எருசலேம் ஒரு மையமாக மாற்றப்படும் என்று கூறினார். மதீனா வெறிச்சோடப்படும் என்றார். அது இப்போது நடந்துவிட்டது. அதற்குப் பிறகு அவர் சொன்ன அடுத்த விஷயம்தான் பெரிய போர், the great வார். அந்த போருக்கு முன்பாகவே ஹஜ் நிறுத்தப்படும் என்று நான் கூறுகிறேன். முதல் ஆண்டு ஒரு நிறுத்தம், பிறகு மற்றொரு நிறுத்தம், இப்படி தொடரும். இதனால்தான் சவுதி அரசை பாதுகாக்க முடியும். பெரிய போர் நடந்த பிறகு அடுத்த நிகழ்வு கான்ஸ்டான்டினோப்பிளின் வெற்றி. அதற்குப் பிறகு Dajjal வெளிப்படுவார். Dajjal வெளிப்பட்ட பிறகுதான் இமாம் Mahdi அலைஹிஸ்ஸலாம் தோன்றுவார். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்புவார்கள். யாஜூஜ் மாஜூஜ் உலகில் இன்னும் இல்லை, ஈசா திரும்பிய பிறகுதான் வரும் என்று மூர்க்கமாக பிடிவாதம் பிடிப்பவர்கள் அவர்கள் செவியற்றவர்கள், குருடர்கள், மனமுடைந்தவர்கள். அவர்களை விட்டுவிடுங்கள்.
அவர்கள் Quran ஐ சிந்தித்து ஆய்வு செய்யும் திறனே இழந்துவிட்டவர்கள். ஆனால் மாஷா அல்லாஹ், உங்களில் பலர் சிந்திக்க தயாராக இருக்கிறீர்கள். அவர்களுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முக்கியமான முன்னறிவிப்பை கூறியுள்ளார். அது அந்த கிளிப்பில் இருக்கிறது. அது சஹீஹுல் புகாரி இலேயே இருக்கிறது.
Until Jesus has returned. Leave them, leave them. They are people who no longer have the capacity to think and to study the Quran. But for the rest of you, and mashallah, there are so many of you there who are prepared to think. We are saying to you that our hadith, the Prophet alayhi salatu wasalam has made this prophecy, which is there in the clip, in the clip, and which is in Sahih Bukhari. لَتُحَجَّنَّ الْبَيْتِ, that you will most certainly perform the Hajj. وَلَيُؤْتَمَرَنَّ, and you will most certainly continue to perform the Umrah to the house of Allah. بَعْدَ خُرُوجِ يَأْجُوجَ بَعْدَ خُرُوجِ يَأْجُوجَ وَمَأْجُوجَ, even
நிச்சயமாக நீங்கள் ஹஜ்ஜும் செய்வீர்கள் மற்றும் நிச்சயமாக உம்ராவும் தொடர்ச்சியாக செய்வீர்கள் அல்லாஹ்வின் இல்லத்திற்கு, இல்லையா? யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் விடுவிக்கப்பட்ட பிறகும் நீங்கள் ஹஜ்ஜையும் தொடர்வீர்கள், உம்ராவும் தொடரும். கேட்டீர்களா? யாஜூஜ் மாஜூஜ் விடுவிக்கப்பட்ட பிறகும் ஹஜ் நடந்து கொண்டே இருக்கும், Umrah நடந்து கொண்டே இருக்கும். யாஜூஜ் மாஜூஜ் வந்த பிறகும் ஹஜ்ஜும் உம்ராவும் தொடரும். பின்னர் அந்த ஹதீஸ் தொடர்கிறது. அந்த கடைசி காலம் கியாமத் வராது மட்டுமல்ல, ஹஜ் நடைபெறாமல் போவது வரை, ஹஜ் நடைபெறாமல் போவது வரை அந்த கடைசி காலம் வராது. ஒரு வருட ஹஜ் இடைநிறுத்தம் அது இந்த ஹதீஸின் நிறைவேற்றமாக கருத முடியாது. ஆம், கடந்த காலத்தில் ஹஜ் இடைநிறுத்தம் நடந்திருக்கலாம். அதனால்தான் நம் நேரத்தை வீணாக்கணுமா? அது நம்ம கவலையல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இது.
after past, why waste our time with that? We're not concerned with that. He said, لَا تَقُومُ السَّاعَةُ حَتَّى لَا يُحَجَّ. He is talking
அவர் பேசுகிறார் ஹஜ் இனி நடைபெறாத நேரம் பற்றி. அப்போ நாம என்ன செய்யணும்? ஸ்கூல் பசங்க போல இருக்கிறவங்கள கேட்டு பார்க்கலாம். நமக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கட்டும். நாம் யோசிக்கிறவங்க, அவர்கள் யோசிக்கவே முடியாதவங்க, யோசனை செய்யும் திறமையையே இழந்து விட்டவங்க. அப்போ ஹஜ் இனிமேல் நடக்காது, முடிஞ்சது ஹஜ். அப்போ நீங்க இனிமேல் சொல்லவே முடியாது யாஜூஜ் மாஜூஜ் இன்னும் வரல. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க ரொம்ப பெரிய தவறு செய்றீங்க. இன்னும் ஹஜ் நடக்கலனா யாஜூஜ் மாஜூஜ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகுதான் வரும், இப்படி சொல்ல முடியாது. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க Quran ஐ துரோகம் செஞ்சீங்க, நீங்க Quran ஐ படிக்க மறுத்தீங்க. அதற்கான விலை இப்போ கிடைக்கிறது. அதான் அந்த கிளிப்பின் முக்கியத்துவம்.
to study the Quran, and now you pay the price for that betrayal. This is the importance of that clip.